வேண்டும் வேண்டும் வேண்டும். மருத்துவமனைகளை பாதுகாப்பான இடமாக அறிவித்த அரசு வேண்டும் வேண்டும். மருத்துவரை தாக்கிய சமூக விரோதிகள் மீது மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை வேண்டும். வேண்டும் வேண்டும்.
பாதுகாப்பை உணர்த்தும் வகையில் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகள் வேண்டும்.
தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைகள் வேண்டும். வேண்டும் வேண்டும் மருத்துவரை தாக்கிய சமூக விரோதிகளை உடனடியாக மருத்துவமனைகள் பாதுகாப்பு சட்டத்தில்
வேண்டும் வேண்டும். மருத்துவரை தாக்கிய சமூக விரோதிகளை உடனடியாக மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும்.
கைது செய்ய வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல்,
மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல்,
மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல்,
மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய்.
நடத்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பணி பாதுகாப்பு கொடு.
நேற்றைய தினம் சுமார் 12:50 மணி அளவில் இந்த மருத்துவமனை வளாகத்தில் ஒரு மருத்துவரை ஒரு சமூக விரோத கும்பல் கொலவெறியுடன் தாக்கியுள்ளது. சம்பவம் நடந்த விதமும் எங்களுடைய சகோதரர் தாக்கப்பட்ட விதமும் எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கவலையையும் தாங்க முடியாத வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மனிதரை எந்தவித முன்விரோதமும் இன்றி தாக்கக்கூடிய ஒரு 4-5 பேர்கள் நடவடிக்கைகள் ஒரு சாதாரண மனிதர்களின் நடவடிக்கை கிடையாது. சமூக விரோத சிந்தனை ஊறி போன ஒருவரால் மட்டுமே யாரென்று தெரியாத ஒருவரை தாக்க முடியும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுடைய பின்புலத்தை ஆராய்வதோடு எங்களுடைய சகோதரரை இந்த மருத்துவமனை வளாகத்தில் வைத்து கொலைவெறியுடன் தாக்கியவர்கள் மீது தமிழ்நாடு அரசு 2008ஆம் ஆண்டு கொண்டு வந்த தமிழ்நாடு மருத்துவமனைகள் பாதுகாப்பு சட்டம் 48/2008 கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கோருவதோடு, நேற்று நடந்த இந்த ஒரு சம்பவம் இனி எங்கும் நடக்கக்கூடாது, எந்த மருத்துவமனையிலும் மருத்துவருக்கோ மருத்துவ ஊழியருக்கோ நடக்கக்கூடாது என்று அரசு விரும்புமேயானால் இந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பது மிகவும் அவசியம். இதன் மூலம் நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக எங்களுடைய சக மருத்துவர்களுக்கும் சக ஊழியர்களுக்கும் செவிலியர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட உறுதுணையாக இருந்த எங்களுடைய சகோதர சங்கங்கள் மற்றும் இந்திய மருத்துவ சங்கத்தின் கிளை ஆகியவற்றிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சம்பவம் நடந்த விதம், மருத்துவர் அவர் மதியம் வெளியில் போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு உள்ளே வராரு. உள்ளே வரும்போது ஒரு கார் வருது. ஒரு மருத்துவரும் காரில் வராரு. உள்ளே மருத்துவமனைக்குள்ளே வராரு. வரும்போது அவங்க காரு வழி விடுறதுல இது பிரச்சனையாயிருக்கு. வாய் சண்டை நடந்திருக்கு. எதிர்த்தரப்பில் இருந்தவர் நான் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அவர் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு 5 பேரை கூட்டு வந்து இதே வளாகத்தில் காரை உள்ளே கொண்டாந்து நிறுத்தி இறங்கி ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து அடிப்பாங்க. அந்த காணொலியை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஓடி வந்து அடிக்கிறாங்க. ஓடி வந்து அவர் தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டு காலால் உதைக்கிறாங்க, எல்லா பக்கமும் அடிக்கிறாங்க. இந்த தாக்குதல் ஒரு பக்கம் எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தாலும் இப்படிப்பட்ட மனிதர்களும் சமூகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்றத நினைக்கும் போது இன்னும் வேதனையாக இருக்குது. ஒரு யாருன்னே தெரியாத மனுஷனை போய் அடிங்க அப்படின்னா அடிக்கிறாங்க. அந்த காணொலியில் பார்த்தா இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீ அடிடா, ஓனர் நம்மளை காப்பாற்ற வர்றா, எந்த செக்ஷனில் போட்டாலும் காப்பாற்ற வர்றான்னு சொல்கிறாரு. அதை வந்து காவல்துறை தங்களுடைய நடவடிக்கைகள் போல அவங்க குறிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் ஓனர் பார்த்துப்பாரு, நீ அடிடா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. போய் சொல்கிறாரு, இவர் போய் அடிக்கிறாரு. எந்த ஒரு சாதாரண மனிதனும் போய் அடின்னு சொன்னால் அடிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு முன்னோடம் இருக்கணும், இல்லை ஒரு கோபம் இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஒரு சமூக விரோத சிந்தனை, சமூக விரோத கும்பலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கும். அதன் பிறகு நடந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், ஊழியர்கள்லாம் அந்த மருத்துவமனை ஊழியர் சொல்கிறார், அவர் டாக்டரை விடுங்க, டாக்டர் விடுங்கன்னு சொல்கிறார். அவர் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேட்டெல்லாம் மூடிட்டு காவல்துறை வந்த பிறகு தான் அந்த வாகனத்தையும் மற்றவங்களையும் வெளியில் விட்டுருக்குறாங்க. இப்போதைக்கு நடவடிக்கைகள் எடுத்ததை மருத்துவமனை கண்காணிப்பாளர் நேற்று சாயங்காலமே போய் கொடுத்துருக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வரைக்கும் எந்த விதமான பதிலும் வரல. நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நடவடிக்கைகளை பொறுத்து நாங்கள் எங்களுடைய ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நாங்கள் சாயந்தரம் கூட்டுறதா இருக்கிறோம் காணொலி மூலமாக நேரலையில். அதன்படி முடிவு தெரிஞ்சுக்கிட்டு சாயந்தரமாக நாங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத மற்ற எங்களுடைய தாய் சங்கமான ஐஎம்ஐலையும் கலந்துக்கிட்டு நாங்கள் சாயந்தரமாக சொல்லுவோம் சார்.
இல்லை, அந்த மருத்துவர் வந்து இப்போ இண்டிகேட்டர் போடாமல் திரும்பினதுனால வாய்த்தகராறு ஏற்பட்டு இதில் வந்து தகாத வார்த்தையில் மருத்துவர் தான் பேசியதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
இவர் பேசுனதுனால தான் அவங்க வந்து ஆத்திரப்பட்டு அடித்ததாகவும் சொல்கிறாங்க.
சரிங்க சார். அது வந்து அவங்க 2 பேருக்குள்ளே நடந்தது, என்ன நடந்ததுன்றது நமக்கு தெரியாது. எதிர் தரப்பில் என்ன வேணாலும் சொல்லலாம் சார். அது நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க பேசுனது உண்மையாக இருந்தால் கூட ஒரு 5 பேரை கூட்டாந்து ஒரு மருத்துவமனை வளாகத்தில் வச்சு தாக்குறது தான் அதுக்கு தீர்வா சார்? அப்படி தான் செய்யணுமா சார்? தகாத வார்த்தையில் பேசுனா நம்ம ஒரு 5 பேரை கூட்டு வந்து அடிக்கலாமா சார்? நீங்கள் சொல்கிற தகாத வார்த்தையில் கேட்குறாங்கன்னே கூப்பிட்டு பேசுகிறாங்கன்னே வச்சுப்போம். ஒரு 5 பேரை கூட்டு வந்து மருத்துவமனை வளாகத்தில் அடிக்கிறது தான் முடியுமா? எல்லாராலையும் முடியுமா சார் அது? இப்போ நம்ம இருக்கோம், இப்போ உங்களால் முடியுமா ஒரு 5 பேரை கூட்டு வந்து அடிக்க முடியுமா சார்? இல்லை அடின்னு சொன்னால் அடிக்கிற அளவுக்கு ஒரு 5 பேர் நம்மகிட்ட இருப்பாங்களா சார்? அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த வன்முறையிலே ஊறி போயிருக்கிறாங்க. அவங்க ஊறி போயிருக்கவங்க தான் போய் அடுறான்னு அடிக்கிறாங்க.
இது ஆப்ரேஷன் தியேட்டர் இருந்தால் போய் அடிப்பாங்க.
அவங்க யார் சார் அடித்தது? யார் சார்?
அடித்தது அந்த அந்த நம்பர் பார்த்துருப்பீங்க, கூட வந்த நபர்கள் அடிக்கிறாங்க. அந்த வண்டியில் போய் கூட்டிகிட்டு வராரு அவர். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு அவர் போயிடுறாரு. போய் வண்டியில் போய் ஆளை கூட்டிகிட்டு வராரு. கூட்டு வந்து வளாகத்தில் வராரு. அவர் வந்து அந்த வண்டி வச்சிருக்கிறாரு, ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதராக தான் இருப்பார். அவருடைய பின்புலம் பற்றி எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சொல்றது என்னன்னா, அந்த வன்முறை நடந்த விதம் அந்த வன்முறை நடந்த விதம் ஒரு சாதாரணமான நீங்கள் சொல்கிற மாதிரி வாய் தகராறுகள் நடக்கிற விதம் கிடையாது. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, என்கிட்ட ஆள் இருக்குது, நான் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டக்கூடியது. இப்போ ஒரு மருத்துவருக்கு இப்படி நடந்ததுன்னா அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஊழியர் நாளைக்கு கொஞ்சம் வெளியில் போய் ஏதாவது ஒரு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா எப்படி போவாங்க? அவங்க வெளியில் போனால் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கா? மருத்துவரையே தாக்கிட்டாங்க அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு கவலையாகவும் இருக்கும், ஒரு பய உணர்வோடும் இருக்கும்.
சம்மந்தப்பட்ட ஒரு 5 பேரையும் கைது பண்ணிட்டதா சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மேலே என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
எனக்கு உங்களை மாதிரி எனக்கும் தகவல் தான் சார் சொன்னாங்க. பட் இன்னும் வந்து மருத்துவ கண்காணிப்பாளர் அவர் வந்து அவருடைய வளாகத்தில் நடந்ததுக்கு ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் அவங்க தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு எந்த பதிலும் வரல. மேபி அவங்க காவல்துறை அவங்களுடைய விசாரணைக்கு டைம் எடுத்துக்கலாம். நேற்று 1 மணிக்கு நடந்துச்சு, இன்னைக்கு 1 மணிக்கு 24 ஹவர்ஸ் எடுத்துக்கலாம். இருந்தாலும் நாங்கள் வந்து எதுவும் அர்ஜி பண்ணல. காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. அவங்க நாங்கள் வந்து 24 ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் காத்திருந்துட்டு ஈவினிங் எங்களுடைய நேரலை மீட்டிங் முடிஞ்ச பிறகு எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் சார்.
அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க, இல்லை ஏதாவது இப்போ கொடி சின்னமா
கட்சி பேருன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கட்சி சம்மந்தப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க. எந்த கட்சியை சம்மந்தப்பட்டவங்களா இருந்தாலுமே இந்த நடவடிக்கையை அந்த கட்சிகளே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த நடவடிக்கையை வந்து அந்த கட்சிகளை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது நான் திருப்பியும் அதை நான் ரிப்பீட் பண்ணுறதுல எனக்கு இல்லை, நான் திருப்பியும் நான் சொல்கிறேன். ஒரு மனிதரை, ஒரு முகம் முன்பின் பார்க்காத மனிதரை போய் அடின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு 5 பேர் போய் அடிக்கிறாங்க அப்படின்னா அது சாதாரண மனநிலை உள்ள ஒரு மனிதனால் செய்ய முடியாது. நான் அதை ஒரு மருத்துவராக சொல்கிறேன். நான் இதை நான் ஒரு மருத்துவராக சொல்கிறேன். சாதாரண மனநிலை உள்ள ஒருத்தனை போய் நீ போய் அட்றா அப்படின்னா அடிக்க மாட்டாங்க சார். ஆனால் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீ போய் அடி, எந்த கேஸ் போட்டாலும் நம்ம முதலாளி பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம வந்து இந்த மாவட்டத்தில் நம்ம வந்து இதை ஒரு நடவடிக்கை எடுக்காமல் விட்டோம்னா நாளைக்கு இங்கே ஒரு அலுவலகம் இருந்து நடக்கலாம், நாளைக்கு 400 மீட்டரில் இன்னொரு அலுவலகம் இருக்குது, அங்கே நடக்கலாம். சரிங்களா? அதனால இந்த மாதிரி நடவடிக்கைகளை அரசாங்கம் வேடிக்கை பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
பேர் போடுங்க.
என்னுடைய பேர் மருத்துவர் அருளீஸ்வரன், அரசு மருத்துவர்கள் அண்ட் பட்டமளிப்பு மருத்துவர்கள் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் சார்.
இஎஸ்ஐ மருத்துவமனை வளாகத்தில் இது மாதிரி ஒரு குளறுவெடி தாக்குதல் நடத்துறது வந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு சாதாரண மனிதர்கள் வந்து ஒரு வளாகத்தில் வந்து தாக்கலாங்கிற ஒரு விஷயமே வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கூட்ட சவாலாக தான் நாங்கள் நினைக்கிறோம். இதே திருச்சி மாவட்டத்தில் இதே மாதிரி தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. ஒரு செவிலியர் வந்து லால்குடியில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து அதோட ஈரம் இந்த மண்ணில் காயறதுக்குள்ளாட்டியும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுங்கிறது எங்களுக்கு இந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு பீதியா இருக்கு. ஏன்னா நேற்று வந்து தாக்குதல்ங்கிறது 4 பேர் இந்த வீடியோல தெரிஞ்சாங்க. ஆனா வந்து 20 பேருக்கு மேல தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. காவல்துறை விரைவா வந்து கதவை பூட்டினால மிகப்பெரிய சேதாரம் இந்த மருத்துவமனையில் தவிர்க்கப்பட்டது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி தாக்குதல் வந்து இந்த ஆர்ப்பாட்டம், இந்த அரசு ஊழியர் சங்கம், இது மாதிரி வந்து டாக்டர் அசோசியேஷன் நடத்துறது இந்த கேம்பஸ்க்காக கிடையாது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல இந்த தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. நாங்க எங்க பின்னாடி இருக்க அத்தனை பேரையும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு பாதிப்புல நாங்க வெளியே போனா யார் அட்டாக் பண்ணுவா, நைட் டியூட்டில எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, அந்த நிலைமையில இருக்காங்க. எங்க இயக்குனர் நிறைய விஷயத்தை செஞ்சா கூட ஃபண்டமெண்டலாக என்ன நடக்கணுங்கிற விஷயத்தை தனி ஆய்வு நடத்தி எங்களுக்கான கதவு திறக்கிறனால வந்து இந்த வளையோர இடத்துல ஒரு கதவு இருக்கு, இங்க ஒரு கதவு இருக்கு. அதை திறக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் மேல முழு நம்பிக்கையை வந்து இந்த கேம்பஸ் வச்சிருக்கோம். கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனா தாக்குனது வந்து ஒரு திட்டமிட்ட தாக்குதல், ஒரு குலவெறி தாக்குதல்ங்கிற விதத்துல தான் நாங்க பண்றோம். இது முடிய வந்து எஃப்ஐஆர் வந்து அப்லோட் பண்ணாதது மிகப்பெரிய கேள்விக்குறியா எங்களுக்கு இருக்கு. ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த டைம்ல நடக்குது? 12 மணி முடிய ஏன் நடத்துறோம்? ஏன் அப்லோட் பண்ணாம காவல்துறை காலம் தாமதப்படுத்துது? யார் யாரை கைது பண்ணிருக்காங்கன்னு ஒரு அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கணும்ல. இதனால வந்து இந்த விசாரணை முழுமையா ஒழுங்கா நடக்குமாங்கிற கேள்விக்குறியின் அடிப்படையில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடந்து அரசுக்கு வந்து ஒரு எதிரான விஷயங்கள் வளராம ஈஸியா வந்து இந்த அரசாங்கம் நேரடியாக முதலமைச்சர் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும். கண்டிப்பா பாதுகாப்பு விஷயத்தை தாண்டி அரசாங்கத்து மேல ஒரு பயம் இல்லாத தன்மையை தான் இதை காமிக்குது. நம்ம தாக்கலாம், காவல்துறையை சமாளிக்கிறாங்கிற ஒரு எண்ணம் தான் இதை தாக்குதே தவிர்த்து ஒரு தனிப்பட்ட மருத்துவர் மேல தாக்குதலா இதை நாங்க பார்க்கல. எந்த வளாகத்துல வேணா என்ன தாக்குதலும் நடத்தலாம், ஆனா அரசாங்கத்தை நாங்க வந்து மீறி வருவோங்கிற ஒரு எதிர்வினையை தான் இது புரிய வைக்குது. அதான் எங்களோட கருத்து. சுரேஷ் பிரபு, இந்த ரேடியாலஜி அசோசியேஷன் இந்த மாநில தலைவராக இருக்கேன். இந்த மருத்துவமனையில் வந்து ரேடியோகிராஃபராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். அனைத்து மருத்துவர்கள், அனைத்து பணியாளர் சார்பாக இந்த தகவல் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருகிறேன். எங்களுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு தருங்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாங்கள் பணி செய்கிறவர்களுக்கு பணியில் பாதுகாப்பு தரணும். ஒரு அரசு ஊழியருங்கிற ஒரு இதுவே இல்லாமல் எங்களுக்கு நடந்த கொடுமைக்கு அரசு ஒரு தீர்வு காணணும்.
இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இப்போ சென்னையில் வேறு செவிலியர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நன்றி.
அதே போல் இப்போ தொடர்ந்து இப்போ நடந்துட்டு
ஆமாம், ஏற்கனவே செவிலியர்களும் தொடர்ந்து அங்கேயும் ஒரு செவிலியர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து நடக்குது. இதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும்னு நாங்கள் நேரத்தில் பதிவு செய்கிறோம்.
அவங்க சாரை அட்டாக் பண்ணாங்க. நாங்கள் சாரை அட்டாக் பண்ணாத அளவுக்கு இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். மறுபடியும் மறுபடியும் வந்ததுனால இன்னும் 2 பேர் வந்து அவங்கள பிடிச்சிக்கிட்டாங்க. சாரை கூட்டிகிட்டு நாங்கள் உள்ளே வந்து சாரை பாதுகாப்பு பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு தான் சாரை கூட்டிகிட்டு போனோம் ஆம்புலன்ஸில் ஜிஹெச்சுக்கு.
எத்தனை பேர் வந்தாங்கம்மா?
என்ன சார்?
எத்தனை பேர் வந்தாங்க?
சார்கிட்ட வரப்போ 3 பேர் வந்தாங்க சார். 3 பேர் சாரை சுற்றி வரப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி செக்யூரிட்டி என்ன சாருங்க எல்லோரும் வந்து தான் அவங்கள விலக்கி விட்டுட்டு சாரை கூட்டிகிட்டு இந்த பக்கம் வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து அடிச்சாங்க?
அதுக்கப்புறம் இந்த பக்கம் யாரும் வரல. இந்த பக்கம் வந்து ஒருத்தர் வந்தார். அவரை தள்ளி விட்டுட்டு சாரை எப்படியே கூட்டிகிட்டு உள்ளே வந்துட்டேன். அதுக்கு உள்ளெல்லாம் யாரும் வரல. இதோட சரி, இதோட முடிச்சு வெளியே அனுப்பிவிட்டோம்.
வெளியில் எத்தனை பேர் அடித்தாங்கம்மா?
4 பேர்.
எதுக்காக அடித்தாங்க?
அது எங்களுக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது.
சரிம்மா, உங்கள் பேருமா?
என் பேர் கலா.
பாதுகாப்பு என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்கள்.
இந்த விஷயமாக மேலதிகாரிகள்கிட்ட தெரிவிச்சிருக்கிறோம், சம்மந்தப்பட்ட போலீஸ் நிர்வாகத்திட்ட தெரிவிச்சிருக்கிறோம். சரியான நடவடிக்கைகள் இருக்கும்னு நம்புகிறோம்.
தொடர்ந்து வந்து செவிலியர் மருத்துவரெல்லாம் இப்போ தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க. இப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நீதி கிடைக்கும் நம்புகிறோம். இல்லை, இது சம்பந்தமாக மேலதிகாரிகளுக்கு தெரிவிச்சிருக்கிறோம், போலீஸ் துறைக்கும் தெரிவிச்சிருக்கிறோம். நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம்.
ஓகே சார். இப்போ சப்போஸ் இப்போ அவங்களை கைது பண்ணலன்னா அடுத்த கட்ட எதுவும் நடவடிக்கை, போராட்டம் அந்த மாதிரி எதுவும் பண்ணுவீங்களா? இல்லை.
நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம்.
ஓகே.
Thanks.